ஐடி தகவல் தொழில்நுட்பத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும் செக்யூரிட்டி எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டு. நமக்கே தெரியும், இன்டர்நெட்டில் இல்லை வாட்ஸ்அப்பில் ஏதாவது ஹேக் பண்ணிட்டாங்க இல்லை டேட்டாவை திருடிட்டாங்கன்னா நம்ம எல்லாமே போச்சு. அதனால் செக்யூரிட்டி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். அந்த செக்யூரிட்டியில் மெயின் ஃபஸ்ட்டு திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா மானிட்டரிங். மானிட்டர் பண்ணணும், என்ன நடக்குது, யார் வர்றா என்னன்னு மானிட்டர் பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். மானிட்டர் பண்ணோன்னா நம்ம அதுக்கப்புறம் என்ன ப்ரிவெண்ட் பண்ணலாமா, வராமல் தடுக்கலாமா, வந்துச்சுன்னா என்ன பண்ணலாம், அதெல்லாம் பார்க்கலாம். அதே மாதிரி சுகருக்கு வந்து நம்ம மானிட்டர் பண்ணுறது ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி கிட்ஸ் இருக்குது சுகருக்கு, இதை வந்து வாங்கிக்கலாம். காலையில், மதியம், இரவு 3 நேரம் எல்லா டெய்லியும் பார்க்க தேவையில்ல, வாரத்துக்கு ஒரு நாள் பார்த்தாலே போதும். ஸ்ட்ரிப்பை வந்து இதில் போட்டுட்டு ஒரு ஊசி எடுத்து பண்ணிட்டு இருந்தோன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு.